மொபைல் ஃபோன்ஸ்ல மட்டும்தான் அப்டேட் விடுவீங்களா, நாங்க ரயில்வேலையும் அப்டேட் விடுவோம் அப்படின்னு ஒரு சூப்பரான அப்டேட்டை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டிருக்காங்க. இருக்கைகள் வசதிகள் மட்டுமே கூடிய வந்தே பாரத் ரயில் இப்ப படுக்கைகள் வசதி கொண்டு ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயிலா வடிவமைச்சிருக்காங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெங்களூரில் உள்ள பாரத் எர்த் மூவர்ஸ் நிறுவன வளாகத்துல படுக்கை வசதிகள் கொண்ட ஸ்லீப்பர் பெட்டிகளான வந்தே பாரத் ரயில அஸ்வினி வைஷ்ணவ் அவர் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. வந்தே பாரத் ரயில்ல ஸ்லீப்பர் பெட்டிகள் கொண்ட மாதிரியான பெட்டிகளை தயாரிச்சு பணி நிறைவடைந்துள்ளது. இதன் பிறகு அடுத்த பத்து நாட்களுக்குள் அதை சோதிச்சு அந்த சோதனை வெற்றிகரமா வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு மாதத்துக்கும் இரண்டு அல்லது மூன்று ர- vande bharat sleeper ரயில் பெட்டிகள் சேவை தொடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்நூறு முதல் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வரை பயணிக்கும் இந்த ரயில் இரவு நேரங்கள்ல பயணிப்பதற்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய கட்டணம் ராஜ்தானி விரைவு ரயில் இணையாகவே நிர்ணயிக்கப்படணும் தெரிவிச்சிருக்காங்க. இதோடைய சோதனைகள் எல்லாமே வெற்றிகரமாக நிறைவேற்றியது பிறகு அடுத்த மூன்று மாதங்களுக்கு பிறகு இந்த ஸ்லீப்பர் வசதிக்குள் கொண்ட வந்தே பாரத் ரயில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் அதுல பயணம் செஞ்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.